ஏதோ நமது மயிலை கபாலீஸ்வரர் அருளால் ஏதோ ஒரு இடத்திலே சோதனை செய்ய போய் அங்கே மூன்று கயவர்கள் ஒளிந்து மறைந்த பொழுது அவர்களை பிடித்து விசாரித்தால் நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது தமிழகத்திலே ஜாபர் சாதிக் இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு சரக்கு அனுப்புகிறார் என்று சொல்லி அந்த ஏஜென்ட்டுகள் மூலம் உண்மை வெளிவந்து பல நாட்கள் தலைமறைவான பிறகு தேடி பிடித்து கண்டுபிடித்து இதை பற்றி பேச ஒரு அருகதை இல்லாத முதலமைச்சர், பேசக்கூட நினைக்காத முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய அத்தனை கூட்டணி கட்சிகள் அடிமைகளாக பதவி சுகத்திற்காக தமிழகம் எப்படி வேண்டுமானாலும் சீர்கெட்டு போகட்டும், நாசமாகட்டும், எங்களுக்கு எம்எல்ஏ எம்பி பதவிதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய அந்த பதினாறு கட்சி கூட்டணி தலைவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக இந்த போதை கடத்தலை ஏதோ சிறிய விஷயம் போல மறந்து விடலாம், மாற்றி விடலாம் என்று நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து பிடிபட்ட சரக்கு தான் மூவாயிரம் கோடி. இவர் அயலக அணியினுடைய தலைவர், அயலக பிரிவு, திமுகவுடைய அயலக பிரிவு என்று சொன்னால் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் அனுப்புவதுதான் திமுகவுடைய அயலக அணியினுடைய கொள்கையா? இதற்காகத்தான் இப்படி ஒரு அணியை உருவாக்கி வைத்தீர்களா? பல பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள், பல குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். முடிவில் காவல்துறை அறிவிப்பது கஞ்சா போதையில் இருக்கிறார், போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார், அபின் பயன்படுத்தி இருக்கிறார், பேஸ்ட் வடிவிலே அபின் இருக்கிறது, மாத்திரை வடிவிலே இருக்கிறது, குளிர்பானத்தின் அடிப்படையில் இருக்கிறது சொல்லக்கூடிய அளவிற்கு வெட்கக்கேடான ஒரு போதை அரசு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நாம் அறிவோம். நாம் அனைவருடைய குரல் இந்த செவிட்டு காதுகளுக்கு ஒலிக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒலிக்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் இந்த தமிழகத்துடைய நன்மை கருதி இந்த திராவிட மாடல் ஊழல் அரசை, போதை அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று குரல் கொடுக்க வந்திருக்கிற நம் தலைவரை பேசுவதற்கு முன்பாக கிருஷ்ணகுமார் அவர்கள் கோஷம் எழுப்புவார்.
இந்த மிகச்சிறப்பான ஆர்ப்பாட்டத்திற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்த நம்முடைய வினோஜி செல்வம் அவர்கள், அதோடு இரண்டு மாவட்டங்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய எல்லோருடைய ஒவ்வொரு தொண்டர்களுடைய சார்பிலேயும் நன்றி தெரிவித்து இன்றைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த பேனர் எல்லாம் திருப்பி பார்த்தோம்னா தெரியும், அத்தனை மெசேஜும் இந்த பேனர்கள்ல இருக்கு. முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இந்த போதை பொருள் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், கடற்கரையில், காலிடத்தில், எல்லா இடத்திலேயும் இன்றைக்கு மது இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள்ல போதைப் பொருள் சிறிய குழந்தைகளோட பேக் எல்லாம் செக் பண்ணி தான் ஸ்கூலுக்குள்ளே அனுப்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அதுல என்ன சாக்லேட் இருக்கு, எந்த விதமான போதைப் பொருள் சாக்லேட் உள்ளே இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிப்பதற்காக ஆசிரியர்கள் ஒரு புலனாய்வு அதிகாரி போல செயல்படக்கூடிய துர்பாக்கியமான நிலைமை தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஹெச்ஆர்ஜி அவர்கள் மிக சிறப்பாக பல கருத்துக்களை திமுக பற்றி இங்க பேசினாங்க. வீராணம் ஊழலா இருக்கலாம், அதுக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் ஊழல்கள், அலைக்கற்றையில கூட காற்றில கூட ஊழல் செய்த அந்த திமுக இன்றைய தினம் போதைக்கு, போதையினுடைய தலைமையிடம், போதைப் பொருட்கள் கடத்தினுடைய தலைமையிடம் மும்பையை சொல்லுவாங்க, தாவூத் இப்ராஹிம் சொல்லுவாங்க, எத்தனை எத்தனையோ பெரிய பெரிய உலக மாஃபியாக்களை எல்லாம் சொல்லுவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சியில தான் தாவூத் இப்ராஹிம் எல்லாம் திருந்து இருந்த இடம் தெரியாமல் மும்பையை விட்டு ஓடிவிட்ட அந்த நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த ஜாபர் வந்து எந்த மூலையில இவன் வந்து தமிழ்நாட்டுல மும்பையை மாறி தமிழகத்தை ஒரு போதையினுடைய கூடாரமாக தலைமையிடமாக மாற்றுவது திமுக. அதனுடைய தலைவர் மு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்றோம். ஆக சமுதாய விரோதங்களை எல்லாம், சமுதாய விரோத செயல்களை எல்லாம் தட்டி கேட்கின்ற தலைவர்களாக நரேந்திர மோடிஜியும் தமிழகத்தில் திரு அண்ணாமலைஜியும் திகழ்ந்து கொண்டிருப்பதால் நடுநடுங்கி போய் கிடக்கிறது அந்த திமுகவினுடைய கூடாரம். அதனாலதான் நாம ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாம் கூட்ட முடிகிறது. எல்லாம் பெண்கள் தான் நிறைய இருக்கிறோம், சகோதரிகள், இளைஞர்கள், ஆண்கள், துடிப்பானவர்கள். எப்படி சத்ரபதி சிவாஜியினுடைய ஆட்சியில ஒரு நேர்மையான ஒழுக்கமான ஆட்சி நிலவியதோ அதே போல் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. அதே போலதான் இங்கே தமிழகத்தில் அறம் வளர்த்த பெரியவர்கள் வழியில் அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையில் ஆட்சி மலரும். அதற்காக ஒரு பெரிய கூட்டம் நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி, நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம எல்லாருக்கும் போன் பண்ணி கேட்டே இருந்தார், நீங்கள் நலமா, நீங்கள் நலமானு. ஐயா முதல்வரே, எங்கள் பெண்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்த அந்த மாத தொகையை தருவீர்கள் என்று மிக நம்பிக்கையுடன் உங்களுக்கு ஓட்டு போட்ட பெண்களை தகுதி பார்த்து தகுதியை நீக்கி அதில் சில பெண்களுக்கு மட்டும் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்களே, இது நியாயமா? எங்களுக்கு இருந்த எல்லா நலத்திட்டங்களையும் ஒடுக்கிட்டு எங்களுக்கு ஓசி, அதாவது பேருந்து, இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓசி பஸ்ல போறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நலமான்னு கேக்குறீங்களே, நியாயமா?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கெல்லாம் சீர்கெடுத்து விட்டு பெண் பிள்ளைகளை நாங்கள் கல் பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்பும் போது பயந்து பயந்து அனுப்பிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஆண் பிள்ளைகளை நாங்க பள்ளிக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப பயப்படுறோம். காலையில பள்ளிக்கு போன குழந்தை சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது அவன் எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம வீட்டுக்கு வந்துருவானா அப்படின்னு நாங்க பயந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமைக்கு தமிழக தாய்மார்களை தள்ளிவிட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்களே, இது நியாயமா? வீட்டு வரி, சொத்து வரி, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு எல்லாத்தையும் நீங்க ஏத்திட்டு இன்னைக்கு நீங்க நலமான்னு கேக்குறீங்க, இது நியாயமா? அதாவது ஐநூறு வீடுகள் இருந்தால் ஒரு நடுநிலை பள்ளி, ஆயிரம் வீடுகள் இருந்தால் ஒரு உயர்நிலை பள்ளி, இரண்டாயிரம் வீடுகள் இருந்தால் ஒரு துவக்க துவக்க பள்ளி. இதுதான் வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய திட்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு ஐநூறு வீடுகள் இருந்தால் ஒரு மதுக்கடை, ஆயிரம் வீடுகள் இருந்தால் ஒரு டாஸ்மாக் கடை, இரண்டாயிரம் வீடுகள் இருந்தால் ஒரு ஒயின் ஷாப் கடை. இப்ப நவீன பாரெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிறாங்க. இதுல வேற நம்மளுடைய அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, பாராளுமன்றத்துல சொல்லுவாங்க வேற ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்க தைரியம் இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுவாரு, கலைஞர் ஆசைப்பட்டது இதுதான், இதுதான் ஈவே ராமசாமி ராஜ்யம்னு வெட்கமே இல்லாம இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளையும் பெரியவர்களையும் மது போதைக்கு அடிமையாக்கி அதுல ஒரு படி மேல போய் கஞ்சா மெத்தடுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொருட்கள் இன்னைக்கு கிடைக்குது. பதினோரு வயசு பையன் நாக்குல ஒரு சின்ன ஒரு இது வச்சுட்டு அமைதியா போய் படுத்துடுறான். ஏன் அவன்கிட்ட எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. கொஞ்ச நாளா குழந்தை டல்லா இருக்கானேன்னு பார்த்தா அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கே தெரியல அவன் வந்து ட்ரக்குக்கு வந்து அடிமையா இருக்கான்னு சொல்லி. இந்த மாதிரி பெருமையெல்லாம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சேரும். அதுதான் இல்ல, இன்னைக்கு வந்து இவங்க சொல்றாங்க இல்லையா, பாஜக வந்து இருபது சதவீத ஓட்டு வாங்கிடும், இருபது சதவீத ஓட்டு வாங்கிடும்னு. நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய இந்த திராவிட திமுக ஆட்சியால பாஜக இருபது பர்சன்ட் இல்ல, அதுக்கு மேல ஒரு படி போய் நாற்பது பர்சன்ட் நாங்க தமிழகத்துல ஓட்டு வாங்கினாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நீங்க அந்த அழகுல இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். திமுக தலைவரும் அதன் நிர்வாகிகளும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஜாஃபர் சாதிக் போன்ற ஆட்களை கட்சியில் இதுவரை அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்றத ஒரு ஒரு விஷயம் எந்த எதுவுமே தெரியாம அவருக்கு ஒரு பொறுப்பை போட்டு இன்னைக்கு எல்லாரும் பின்னாடி ஒரு ஜாஃபர் சாதிக் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு டிஜிபியை விட்டு ஒரு அறிக்கை கொடுக்க வைக்கிறதுலாம் வந்து ரொம்ப ஒரு கேவலமான செயல். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நிச்சயமாக உங்களுக்கு இதற்கெல்லாம் பாடம் புகட்டும். எங்களுடைய மாநில தலைவர், மக்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு பாடம் புகட்ட வந்து சரியான பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.